Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம காளான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 3 ஸ்பூன் அளவு நம்ம தயிரை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சள் தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா அதை ஊற விட்டுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் வந்து 2 பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு கொத்து கொத்தமல்லி, புதினா, ஒரு பட்டை, ஏலக்காய், சின்ன வெங்காயம், நம்ம வேணுன்னா முந்திரி கூட போட்டுக்கலாம். நான் முந்திரி போட்டிருக்கேன். ஒரு 2 முந்திரி வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். புதினா கொத்தமல்லிலாம் வதக்கியும் செய்யலாம். ஆனால் வதக்கும் போது பசங்களுக்கு வந்து அது எடுத்து எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செய்யும் போது அது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம அதை அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் அரிசி வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதையும் நான் தேவையான அளவு ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். காளான் வந்து நான் ஒரு காளான் தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நான் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசியில் கூட நம்ம இதில் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குக்கர் வச்சு அதுக்கு நான் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு ரெண்டுமே ஹீட் ஆன பிறகு நம்ம பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் ஏலக்காய், அன்னாச்சி பூ இருந்தாலும் போடலாம். அன்னாச்சி பூ என்கிட்ட இல்லாதனால நான் போடலை. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். நம்ம தேவையான அளவு எல்லாம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா வந்து நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். ஏன்னா அந்த பச்சை மிளகா காரம் இல்லாதனால நான் நிறைய போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே வேறு அந்த பேஸ்ட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் காரத்தை பொறுத்து நம்ம பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம இதில் போட்டு அதையும் வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்க நம்ம அரைச்சி விழுதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இறங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மஷ்ரூம் வச்சுருக்கோம் இல்லையா, ஊற வச்ச மஷ்ரூம், அதையும் போட்டு நல்லா நம்ம இதை வதக்கிக்கலாம். நம்ம மஷ்ரூம் போடும் போது அதில் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதையும் நம்ம அதை விட்டுக்கலாம். ஏன்னா அதில் வந்து நம்ம அந்த காரம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோட இதுதான் இருக்கும். அதனால் பிரச்சனை. அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அது எல்லாமே வந்து நம்மளுக்கு வதக்க வதக்க அது சுருண்டுரும். நல்லா நம்ம எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அரிசி வந்து எப்போ ஒரு டம்ளர் எடுப்போம். ஒரு டம்ளர் எடுத்தால் 2 டம்ளர் தண்ணி வைப்போம் பாஸ்மதி அரிசிக்கு. அதே மாதிரி நம்ம வந்து தண்ணி அளந்து எடுத்து இது எல்லாமே நல்லா வதங்கி மிக்ஸ் ஆன பிறகு நம்ம அந்த தண்ணியை விட்டுட்டு நம்ம தேவையான அளவு உப்பு மட்டும்தான் இதில் போட போகிறோம். உப்பு போட்டுட்டு, ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து எல்லா மசாலாவுமே இதில் போட்டிருக்கோம். இது எல்லாமே எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம தண்ணியை விட்டு உப்பு போட்டு மூடி மூடி கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம்னா அது நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டு நல்லா வந்து அந்த அரிசியும் தண்ணியை வந்து ஈவனாக வராமல் ஈவனாக வந்த பிறகு நம்ம வந்து டம் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து சாதம் வந்து நல்லா பளபளன்னு வரும். அதே மாதிரி வேணுன்னா ஒரு விசில் கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் டம்மில் செய்யும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு பிரியாணியுமே நம்ம டம்மு செய்யும் போது தான் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா நம்ம கலரும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் திரிஞ்சு அந்த எண்ணெய்லாம் திரிஞ்சு நல்லா ஒரு பார்க்கறதுக்கே நமக்கு நல்லா இருக்கும். நம்ம கலருக்குலாம் எதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம எல்லாமே அந்த போட்ட மசாலாவோட கலர் தான் அது எல்லாமே. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும்போது நம்ம ஒரு வாட்டி லைட்டாக கலரி விட்டுட்டு நம்ம வந்து குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு விசில் வச்சுருங்க. இல்லைன்னா நம்ம வந்து ஒரு நல்லா தட்டு போட்டு மூடிட்டு நம்ம வெயிட் வச்சுட்டு காற்று போகாத அளவு நம்ம மூடி வச்சிடணும். அது சிம்மிலே நல்லா வெந்து நல்லா நம்மளுக்கு சாப்பாடு வந்து சாப்பாடு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரியே செய்யலாம். நம்ம குக்கரில் விசிலும் வைக்கலாம். நான் வந்து டம் வச்சு பாருங்கள், சாப்பாடு வந்து நல்லா பளபளன்னு நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்துச்சு. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இது எல்லா பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா எதுலேயுமே இதில் வந்து அந்த புதினா கொத்தமல்லி அதெல்லாம் இருக்காது. அதனால் அவங்க சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் இறங்கி நல்லா பிடிக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.